இந்த ரஞ்சிதா இருந்துட்டு விஜய் மாமா நம்ம பக்கம் தான் இருக்காங்க, இதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு, இங்க பாரு என்னோட தம்பியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஒருத்தங்க மேல அவன் பாசம் வச்சானா பாசம் வச்சதுதான், ஒருத்தங்க மேல அவன் கோவப்பட்டானா கோவப்பட்டதுதான். இப்போ மல்லி மேல எந்த அளவுக்கு கோவத்துல இருக்கான் அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த கோவத்தை எல்லாத்தமா சேர்த்து கடைசியில மல்லியை வந்து போயினா இந்த வீட்டை விட்டு விரட்டுறோம். அதுக்கு முன்னாடி மல்லி இங்க, அதாவது அவ இந்த வாழ்க்கையில பட்டிருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து போயினா அவளை கொடுமை பண்ணணும், கஷ்டப்படுத்தணும், அவளா வந்து போயினா இந்த வீட்டை விட்டு போற மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாம, மல்லி என்னோட பொண்டாட்டி, எங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கும் நடக்காது அப்படின்றத நாங்க தான் முடிவு பண்ணோம், நீ எதுக்காக முடிவு பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ரஞ்சிதாவை அடிச்சு வந்து போயினா இங்க இருந்து துரத்த ஆரம்பிச்சாங்க. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. நடந்தாலும் வந்து போயினா சந்தோஷமா இருக்கும், நடக்குமா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரஞ்சிதா இருந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் விஜய் இப்போ கிடைக்காததுக்கான காரணமும், வெண்பாவும் வந்து போயினா சுத்தமா பாசமே வைக்காததுக்கான காரணமும். இப்படி இருக்கும்போது இந்த ரஞ்சிதா தான் தன்னோட கொலசாமி அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்ச நாளா, அதாவது இப்போ வந்து போயினா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுல இருந்து சுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே நம்ம விஜயை வந்து கேவலமா பேசுறாங்களா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி நலம் விசாரிக்கிறாங்களா, இதுதான் வந்து போயினா நம்ம விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதே மாதிரி நம்ம மல்லியோட வீட்டுல நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த ஒரு விஷயத்த அவ்வளோ பெருசா வந்து போயினா அவங்க அண்ணனும் அதே மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு, மல்லியும் விஜயும் ஒன்று சேர்ந்தாங்க. அதுதான் நடந்துச்சு. அவங்க அண்ணனும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. எப்படியோ நம்ம தங்கச்சியை வந்து போயினா நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஊருக்கு போய் அவங்களோட முகத்தெல்லாம் கரிய பூச போறேன் அப்படின்ற மாதிரி தான் போயிருக்காரு. அதாவது விஜய்க்கு மட்டும் வந்து போயினா மானம் அவமானம் அந்த எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஆனா அவங்க அண்ணன் வந்து போயினா அந்த அவமானம் இது எல்லாத்தையுமே ஏற்கனவே வந்து சந்திச்சிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிய வருது. நம்ம அவமானத்துக்கு முன்னாடி, அதாவது பணம் இருக்கிறதுனால அவமானம்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கும் நல்லாவே தெரியும். ஆனா அந்த ஒரு அவமானத்துக்கு முன்னாடி அவங்க அண்ணன் பட்டதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதாவது இவங்க பட்டது வந்து போயினா ஒண்ணுமே கிடையாது, அவங்க அண்ணன் தான் பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டு நம்ம மல்லிக்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தயாராக இருந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நேரத்தில், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம்லாம் ஏற்பாடு பண்ணி நம்ம மல்லியோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பால் சொம்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து உள்ளே அனுப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக நிற்கும்போது, ஏய் அங்கே எங்கே போகிற, உன்னோட ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கு பாரு, போய் ஸ்டோர் ரூமில் தங்கு அப்படின்ற மாதிரி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டோர் ரூம்குள்ளே போக சொல்கிறாங்க. அதாவது இந்த சாந்தி முகூர்த்தம் நடக்க விடாமல் தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு நேரத்தில் விஜய் இருந்துட்டு, ரஞ்சிதா அமைதியாக போயிட்டு உன்னோட வேலையை பாரு, இங்கே என்ன நடந்தால் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் பயங்கர கோவத்தோட நம்ம விஜய் இருந்துட்டு ரஞ்சிதாவை பொழந்து கட்டுறது மட்டும் இல்லாமல், எங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும், நாங்கள் ஒன்று சேருவோம் சேர மாட்டோம், அதெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்க அவசியமும் கிடையாது, நீ கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது, தயவு செஞ்சு போயிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விரட்டி விட்டுட்டு நம்ம மல்லியை கூட்டிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.